ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தை ஃபஸ்ட்டே வச்சுட்டேன். இன்றைக்கி தக்காளி சாதத்துக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமும் மூணு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான தக்காளி சாதம் தான். வடித்து விட்ட சாதத்தில் தக்காளி சாதம் கிளறிக்கிறது. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் தாளிக்கிற பொருள்லாம் போட்டு அது பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக டிஃபன் பாக்ஸுக்கு இதை கட்டி கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கி வந்தோடனே மிளகாத்தூள், தயிர், மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்துருச்சுனாலே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் புதினா, கொத்தமல்லி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி இருந்த கருவேப்பிலையை மட்டும் போட்டிருந்தேன். நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு நெய் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை வெறும் எண்ணெயிலேயே செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மொதல் நாள் நைட்டே கிளறி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சூடாக சாதத்தை வச்சு இதை மிக்ஸ் பண்ணி சூடுபடுத்தி கொடுத்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் சாதம் எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட முட்டை வறுவல் வச்சுக்கலாம், முட்டை ஆம்லேட்டு, உருளைக்கிழங்கு, சிப்ஸு, அப்பளம். அப்பளம் பிடிக்குதுன்னா அப்பளம் வச்சுக்கலாம். நான் வந்து அன்றைக்கி காலையில் செஞ்சுருந்த உருளைக்கிழங்கு வறுவல் மீதி இருந்தது, தயிர் சாதத்துக்கு செஞ்சு கொடுத்துருந்ததில் அந்த வறுவலையே வச்சுக்கிட்டோம். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் இது தான். எக்ஸ்ட்ரா தயிர் வச்சுருந்தோம். Thank you, thanks for வாட்சிங்.